ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான சேமியா வச்சு கேசரி தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னமோ தெரியல, கேசரி சாப்பிடணும் போல் இருந்துச்சு. சரி, எப்பயுமே நம்ம வந்து ரவா வச்சு தான் கேசரி செய்கிறோம். இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து சேமியா வச்சு வந்து கேசரி செய்ய போகிறோம். இப்போ வாங்க நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம சேமியா கேசரி செய்கிறதுக்கு வந்து பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஒரு கப் அளவுக்கு வந்து சேமியா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முந்திரியும் ஏலக்காவும் எடுத்திருக்கேன், நெய், கலர் பவுடர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை, ஜீனி. இப்போ கேசரி செய்ய ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முந்திரி வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து எண்ணெய் சட்டி ஹீட் ஆனோன்னு கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி பார்த்தீங்கன்னா இப்போ வறுபட்டுட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி வந்து வறுத்து எடுத்தாச்சு. அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்து சேமியாவையும் வறுத்து எடுத்துக்கலாம். சேமியாவே வறுத்து எடுத்துக்கலாம். சேமியாவை பார்த்தீங்கன்னா அப்படி வறுத்து எடுக்கிறப்போ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சேமியாவை வந்து நெய்யில் வந்து வறுத்து எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ சேமியா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ சேமியா வறுத்த பாத்திரத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் சேமியா எடுத்திருந்தேன். 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கூட கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக வந்து கலர் பொடி சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன் நான். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட்டாகி வந்து கொதிக்குது. இப்போ வந்து நம்ம வந்து வறுத்து வச்சுக்கிற சேமியாவை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி வரட்டும்.
பார்த்தீங்கன்னா ரவா சேர்த்து வந்து நல்லா வந்து கொதிஞ்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் முக்கால் கப் அளவுக்கு கூட சர்க்கரை எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஜீனி சேர்த்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து ட்ரை ஆகி வரட்டும். பார்த்தீங்கன்னா ஜீனியெல்லாம் சேர்த்து வந்து தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து வறுத்து வச்சுக்கிற முந்திரியும் ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா சேமியா செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து கரண்ட் போயிடுச்சு.
சேமியா கேசரி.
சேமியா கேசரி. அதனால் வந்து வழக்கு வச்சு நாங்கள் வந்து சேமியா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வழக்கு கொளுத்தி
பாப்பா முடிச்சுட்டு பிரியா.
பாப்பா முடிச்சுட்டு
இப்போ கரண்ட் வந்துட்டு போ.
பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சேமியா கேசரி வந்து ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நல்லா வாசமாக இருக்குது நெய் சேர்த்து செஞ்சதுனால. இப்போ சூப்பராக வந்து சேமியா கேசரி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். அதுவும் நிலா குட்டி தூங்க வச்சுருந்தா அவங்களும் எழுந்திரிச்சிட்டாங்க. இப்போ நிலாவோட சேர்ந்து கேசரி சாப்பிட்லாம். சேமியா கேசரி
ஓடியா ஓடியா அமுலு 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 வாங்க, கேசரி சாப்பிட்லாம் வாங்க, கேசரி சாப்பிட்லாம் வாங்க. வாசம் பயங்கரமாக இருக்கப்பா. என்ன வேலை வச்சுருக்கீங்க? என்ன அது கேசரியா? வாங்க வாங்க வாங்க.
பார்த்தீங்கன்னா கேசரி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அதுவும் சேமியாவில் செஞ்சுருக்கோம். அமிழ்ந்தா இப்போ நானும் நிலாவும் தான் இப்போ வந்து கேசரி வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க சாப்பிடு.
அவ்வளோ சாப்பிடலாம் அமுலு.
சாப்பிட்டு வர்றா, அவ்வளோ சூப்பராக இருக்கா? இங்கே இங்கே
ம், சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட்டு வர அழகா.
நல்லா இருக்கா அமுலு? சாப்பிடு சாப்பிடு.
ம் இந்தா இந்தாங்க ஸ்பூன் தான்.
பா தூங்கி முடிஞ்சதில் ஒரு மாதிரியா இருக்குது.
ம் அள்ளி சாப்பிடுங்கடா, அள்ளி சாப்பிடுங்க,
ம், அது கையை விடு பிரியா, சாப்பிடும் பிள்ளை. நீலாம் தங்க பொண்ணு தெரியுமா, அதே சாப்பிடும் சூப்பராக.
அள்ளி ஆவச்சுங்க. ம் இப்போதான் நிலா குட்டி பார்த்தீங்கன்னா இப்போ தூங்கி எழுந்திரிச்சாங்க. அதனால நைன் கொஞ்சம் அழுதுகிட்டு இருக்காங்க. கேசரி சாப்பிட்ற அம்மா சாப்பிட்ற பாரு, சூப்பராக இருக்கு தெரியுமா?
சூப்பராக இருக்கு.
அம்மனி சாப்பிடலையா அம்மனி?
ஆ வச்சுக்கீங்களா? ம் ம் இங்க வாங்க. ஏன்
எங்கே போறீங்க?
ரிவர்ஸ் எங்கே போறீங்க? சரிடா, அங்கே உட்காந்து சாப்பிட்றீங்களா?
ஆ எடுத்து ஆவச்சுங்க.
ஆ வச்சுங்க ஆ வச்சுங்க.
சாப்பிட்ற பவுனை.